என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலாநிதி மாறன் வந்து இதுக்கு மேலே ரஜினி சாரோட எங்களுக்கு படம் பண்ண விருப்பம் இல்லை, இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம நெல்சன் சாரோட இயக்கத்தில் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக வரப்போகிறது தான் ஜெயிலர் 2. அண்ட் இந்த படத்தை வந்து நம்ம கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ் தான் வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கே இன்னும் முடிவடையலை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில சிஜி ஒர்க், ஆர் ஒர்க்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து நம்ம ஆகஸ்ட்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. எல்லோரும் என்ன நினச்சோன்னா இந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் ஆச்சு அட்லீஸ்ட் ஜனவரியில் நியூ இயருக்கு லுக் விடுவாங்க அப்படின்னு நினச்சோம். பட் அதுவுமே வந்து இப்போ நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம கலாநிதி மாறன் கிட்ட அவர் சமீபத்தில் கலந்துக்கிட்ட ஒரு ஃபங்க்ஷனில் கேட்டிருக்காங்க, இந்த படம் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. அவருமே வந்து இந்த படம் வந்து ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும், அண்ட் இந்த படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை பற்றி நம்ம வந்து ஓவராக ஹைப் தராதிங்க. ஸோ அந்த படம் அதாவது அதுவாக வந்து அதோட சாதனையை அது பண்ணிட்டு போக போகுது. அண்ட் இதுவுமே வந்து ரஜினி சாருக்கும் நல்லா கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கலாநிதி மாறன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.